இப்ப 2024 நாடாளுமன்றத்துல நாங்க 400 தொகுதிகளுக்கு மேல இந்தியா முழுவதும் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாமளும் அப்படின்னு தான் நினைச்சிருந்தோம். பாஜக ரொம்ப அசுர பலம் வாய்ந்திருக்கு, இந்தியா முழுவதும் கண்டிப்பா எல்லா மாநிலங்களும் அவங்க ஆட்சியில் இருக்காங்க, கண்டிப்பா வந்து வெற்றி பெற்று. இதுக்கு முன்னாடி வந்து திமுக அரசு மேல பல வழக்குகள் இருக்கு. மணல் கடத்து, மணல்ல வந்து திருட்டுத்தனமா நடந்து போதை மருந்து வழக்கு, போதை மருந்து கடத்தல் வழக்காகட்டும், அதே போல டாஸ்மாக்ல வந்து கள்ளத்தனமாக பல கோடி ரூபாய் வந்து இவங்க பெண் விடுதலை பெண் விடுதலையும் பேசுவாங்க. ஆனா அவங்க கட்சியில பாத்தீங்கன்னா ஒரே 1-2 தவிர வந்து பெண்களை.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் leo stalin அவர்கள். வணக்கம். ஒரு பரபரப்பான டைட்டில் தான் ஒரு பிரபல பத்திரிகையில் வந்திருக்கு. ஆனால் அதுதான் நான் கேள்வியாகவும் வைக்கிறேன். பற்ற வைத்த ஆளுநர், ஃபைல் கொடுத்த இபிஎஸ், ஓகே சொன்ன மோடி, என்ன நடந்தது? ஆக்சுவலாக கோயம்புத்தூர்ல நடந்தது வந்து ஒரு விவசாய மாநாடாக இருந்தாலும் அங்கே ஒரு பெரும் அரசியல் வந்து நிகழ்வு நடந்ததாக சொல்லப்படுகிறது. என்ன நடந்தது சார்?
ஸோ இந்த விஷயத்த நான் எப்படி பார்க்கணும்னா, ஏன் தமிழ்நாட்டு, அதாவது திமுக அரசு மீது, தமிழக அரசின் மீது மத்திய அரசு அதோட ஏஜென்சியை வச்சு அட்டாக் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே யோசிச்சிருக்கோம். இப்போ இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், மேற்கு வங்கத்துல வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இதே பாஜகவை எதிர்த்திருக்கிறார். அந்த மாநிலத்தில் உள்ள இன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்தார்கள். டெல்லியில மணிஷ் சர்மா, அப்புறம் சிசோடியா அப்படின்னு நினைக்கிறேன், மணிஷ் சிசோடியா, அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவால், அந்த மாநில முதல்வரே சிறையில இருந்தார். அதே போல எனக்கு தெரிஞ்ச சிவகுமார் அவர்களும் வந்து ஒரு காலகட்டத்துல இதுக்கு முன்னாடி ஆட்சியில சிறையில் இருந்தார்.
ஆமா,
இப்படி வந்து ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒவ்வொரு மாநிலத்தையும் எங்கெங்கெல்லாம் தங்க கட்சி இல்லையோ, எங்கெங்கெல்லாம் தங்களோட ஆட்சி இல்லையோ அங்கெல்லாம் போயிட்டு பாஜக தன்னுடைய அடக்குமுறை, நீங்க வந்து அதை எப்படி வேணா எடுத்துக்கலாம், அரசியல் பழி வாங்குறது, நீங்க ஒரு தப்பு பண்றீங்க, அந்த தப்பை கண்டுபிடிச்சி அது எனக்கு சாதகமா நான் மாத்திக்கிறேன் ஏஜென்சியை வச்சு. ஏன் தமிழ்நாட்டுல வந்து அவ்வளவு பெரிய ஸ்பேஸ் இருந்தும் பாஜக பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி எழுந்தது. அப்போ வந்து விஜய் வந்து கூட்டத்துக்கு கூட பேசுறாரு, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் அண்டர் டீலிங் இருக்கா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு பண்றீங்களா, இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் வந்து எழுப்பப்படுது. அதை இன்னொரு பக்கம் வச்சுக்கிட்டு ஏன் பாஜக வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலன்னு பாத்தீங்கன்னா, பீகார் எலெக்ஷன் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணதா சொல்றாங்க. ஏன் பீகார் எலெக்ஷன் தமிழ்நாடு எலெக்ஷன் அவ்வளவு முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப முக்கியம். இப்ப 2024 நாடாளுமன்றத்துல நாங்க 400 தொகுதிகளுக்கு மேல இந்தியா முழுவதும் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாமளும் அப்படின்னு தான் நினைச்சிருந்தோம். பாஜக ரொம்ப அசுர பலம் வாய்ந்திருக்கு, இந்தியா முழுவதும் கண்டிப்பா எல்லா மாநிலங்களிலும் அவங்க ஆட்சியில் இருக்காங்க, கண்டிப்பா வந்து வெற்றி பெற்று வருவார்கள் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா நாம எதிர்பார்த்தோம், அவங்களும் எதிர்பார்த்தாங்க. எத்தனை தொகுதிகள் பெரும்பான்மை கூட அவங்களுக்கு வரல. நிதிஷ்குமார் மாபும் மற்றும் சந்திரபாபு நாயுடு இவங்களோட தயவில் தான் இந்த ஆட்சியை நடக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தேஞ்சு போயிடுச்சு பாஜக அப்படின்னு சொல்லலாம். 2019 பெற்ற வெற்றியை வந்து 2024 பெற முடியலன்னா இந்த ஆட்சி மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அப்போ இதை இன்னுமே ஸ்ட்ராங்கா நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல கான்சன்ட்ரேட் பண்ணாங்க. உத்தரப்பிரதேசத்தில் தான் வந்து அதிக எம்பி தொகுதிகள் இருக்கு, அது பெரிய மாநிலம். அதன் பிறகு மகாராஷ்டிரா, அதன் பிறகு வந்து மத்திய பிரதேசம், பீகார்னு சொல்லிட்டு பீகார் வந்து ஒரு முக்கியமான மாநிலமாக கருதுறாங்க. அதை தாண்டி பீகார் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு பக்கத்துலேயே இருக்கு. ஸோ இதோட எதிரொலி வந்து அங்க எதிரொலிக்கணும், இந்த வெற்றி அங்க எதிரொலிக்கணும்னு சொல்லிட்டு அங்க ஒர்க் பண்ணாங்க. அதுல மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க பாஜக, என்டிஏ கூட்டணி, நிதிஷ்குமார், அதே போல பாஜக, சிராஜ் பவான் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய வெற்றியை பெற்றாங்க.
சிராஜ் பஸ்வான்.
அதன் பிறகு அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 2 முறை பிரதமர் அவர்கள் வந்து இங்க சென்னைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டார். இதோட காரணம் என்னன்னா பாஜகவும் RSSும் தமிழ்நாடு பக்கம் வந்து கவனத்தை திருப்பி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாம எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து திமுக அரசு மேல பல வழக்குகள் இருக்கு. மணல் கடத்து, மணல்ல வந்து திட்டுத்தனமா நடந்து போதை மருந்து கடத்தல் வழக்காகட்டும், அதே போல டாஸ்மாக்ல வந்து கள்ளத்தனமாக பல கோடி ரூபாய் வந்து புழங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல திமுகவின் தலைவராக இருக்காருல்ல ஸ்டாலின் அவர்கள், அவங்களுடைய மகனே சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு டெல்லி வரைக்கும் போனார் மோடி, ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து 4 வருடமாக போல, அப்ப மட்டும் போறார். இதெல்லாம் எதை அப்பயுமே வந்து மத்தியில இருக்கும் பாஜக அரசு ரொம்ப அமைதியா இருந்தாங்க. இந்த அமைதிக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இங்க இருக்கிற அரசியல் பார்வையாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக இருக்க வேண்டிய இடத்துல பாஜக வரப்போகுது எதிர்காலத்துல, அதனால தான் அமைதியா இருக்காங்க, எங்க ரெண்டு பேருக்கும் டீலிங் அப்படின்னு நினைச்சிருந்தோம். இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, பீகார் எலெக்ஷன் முடியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப ஜூனியர் விகடன்ல கூட வந்திருக்கு. இப்போ சமீபத்துல வந்து விவசாயிகளோட மாநாட்டுக்கு கோயம்புத்தூர்ல பிரதமர் அவர்கள் வந்திருந்ததாகவும், திமுக அமைச்சர்கள் மீது குறிப்பாக ஏவா வேலு, MRK Panneerselvam, Ponmudi, அதே போல அனிதா ராதாகிருஷ்ணன், முன்னாள் அமைச்சர் உங்களுக்கு தெரியும் செந்தில் பாலாஜி அவர்கள், அதுக்கப்புறம் இன்னொரு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அந்த ராம்சார் நிலங்கள்ல கட்டணம் கட்டினாரு சொல்லிட்டு, ஸோ இத்தனை பேரோட ஒரு லிஸ்ட்டை எடப்பாடி பழனிசாமி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி மற்ற அமைச்சர்கள் யாரும் வந்து ஊழல் பண்ணலையா, இல்ல பணத்தை வந்து பதுக்கி வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். இந்த அமைச்சர்கள் ஏன் வந்து குறிவைக்கப்படுறாங்கன்னா, இவர்கள் தான் தற்பொழுது வந்து திமுகவை கண்ட்ரோல் பண்றாங்க. இப்ப சென்னையை யார் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா மு.க. ஸ்டாலின் அவர்களோ அவங்களுடைய மகன் உதயநிதியோ இல்ல, சேகர் பாபு கண்ட்ரோல் பண்றாரு. நிறைய அதிமுக மாவட்ட செயலாளர்களே சேகர் பாபு அவருடைய கண்ட்ரோல்ல இருக்கிறதா சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஒரு காலத்துல வந்து சென்னையில அதிமுகனா சைதை துரைசாமி இருப்பாரு. அதே போல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா இதே சேகர் பாபு தான் அதிமுக இருந்தார், அவர் இருப்பார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஜெயக்குமார் இருப்பார். எல்லாமே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. ஏன் சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்து இப்ப சேகர் பாபு கண்ட்ரோல்ல வந்து அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் வந்து நிறைய பேர் போயிட்டு தான் சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வேலை செய்யவே இல்லை கட்சிக்காரங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதிமுக கட்சிக்காரங்களே அந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதை தாண்டி வந்து நிறைய அதிமுக மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போல முன்னாள் அமைச்சர்கள் வந்து வேலை செய்யறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கே என் நேரு அவர்கள். கே என் நேரு அவர்கள் வந்து திருச்சியை வந்து மையம் கொண்டு வந்து அங்க திண்டுக்கல், இந்த பக்கம் வந்து தஞ்சாவூர் டெல்டா, இந்த பக்கம் வந்து அரியலூர், பெரம்பலூர்னு சொல்லிட்டு அந்த அந்த பகுதி முழுவதுமே கண்ட்ரோல் பண்றாரு. ஸோ அவரை மேல கை வச்சீங்கன்னா நம்ம வந்து அந்த பக்கத்துல வச்சு வரலாம். இன்னொரு பக்கம் கே என் நேரு, பொன்முடி அவர்கள் வந்து ஓரளவு வந்து அரசியல் வந்து ஒதுக்கிட்ட மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். உங்களுக்கு எப்படின்னு தெரியல. ஸோ அந்த இடத்த வந்து கே என் ஏவா வேலு அவர்கள் பிடிச்சிருக்கதா சொல்றாங்க. ஏவா வேலு அவர்கள் வந்து திமுக குடும்பத்துக்கும் வந்து ரொம்ப நெருக்கமா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, சாதாரணமா வந்து இந்த நெடுஞ்சாலைத்துறையெல்லாம் வந்து ஒருத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. அது வந்து பணம் எந்த அளவுக்கு கொழிக்கும் துறைன்னு உங்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அந்த துறையை வச்சிருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு துறையை எடுத்து ஏவா வேலுக்கு கொடுக்குறாங்கன்னா இப்போ ஏவா வேலு அவர்கள் அதுல வந்து எந்த அளவுக்கு பணம் ஜெனரேட் பண்ணுவார்? அவர் மேல நிறைய வழக்குகள் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அனிதா ராதாகிருஷ்ணன், இவர் மேல ஏற்கனவே வழக்கு இருக்கு. பொன்முடி மேல வந்து ஏற்கனவே வழக்கு இருக்கு. ஸோ இதை பாத்தீங்கன்னா ஒரு 7-8 அமைச்சர்கள், முன்னாள் திமுக அமைச்சர்கள் மீது மிகப்பெரிய அளவில் வந்து வழக்கு இருக்கு. இவங்க மேலாம் நீங்க ஏன் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல? இப்ப நடவடிக்கை எடுங்க. அப்படி இருந்தாதான் வந்து நம்ம திமுகவை இந்த தேர்தலில் வந்து எதிர்க்க முடியும். இப்ப இவங்கெல்லாம் அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க, இவங்க மேல வழக்கு பதியப்படுது. பதியப்பட்டா இவங்க வந்து தேர்தல் வேலையை பார்ப்பாங்களா, இல்ல இவங்களுக்கு ஜாமீன் வெளியே வர்றதுக்கு வந்து ஜாமீன் அப்ளை பண்ணுவாங்களா? ஸோ இந்த ஒரு குழப்பமான சூழலை பயன்படுத்தி நம்ம தேர்தலில் வந்து எளிதாக வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நினைக்குது. ஸோ அதிமுக நினைக்கிறதா பாஜக செய்வாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை செய்யலனா திமுகவும் பாஜகவும் மறைமுகமாக செயல்படுகிறார்கள் என்றுதான் அதுக்கு பொருள். ஸோ நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அந்த விஷயத்துல. பாஜக நடவடிக்கை எடுக்குதா, திமுகவின் அமைச்சர்கள் வந்து கைது செய்யப்படுகிறார்களா, திமுக எப்படி முடக்கப்படுது? ஒருவேளை முடக்கப்படலைன்னா திமுகவே வந்து RSS கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
தொடர்ந்து பேசுற ஒரு விஷயம் வந்து என்னன்னா, திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ஒரு பிரச்சனைகள். இன்றைக்கு கூட வந்து ஒரு முக்கியமான செய்தித்தாளில் வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வந்து அதை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. பாலியல் வழக்கில் வந்து திமுக முக்கிய பிரமுகர் வந்து இன்னும் கைதே செய்யப்படல, ஒரு பெண்ணை தொடர்ந்து வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விஷயம். தொடர்ந்து இந்த மாதிரி வழக்குகள் நடந்தாலும் திமுக அரசு வந்து ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறது?
இந்த மாதிரி அந்த பெண்கள் மீதான குற்றத்தை வந்து திமுகவினரும் திமுக தலைவர்களும் வந்து ரொம்ப சாதாரணமா பாக்குறாங்க. இது களத்துல வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
அண்ணா காலம் தொட்டு வந்து திமுக மேல இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க மேடையில பெண்களை வந்து தரக்குறைவா பேசுறீங்க, உங்களுக்கு பெண்களுக்கு வந்து எப்படி மரியாதை கொடுக்கறதுன்னு தெரியல, பெண்களை எப்படி நடத்துறதுன்னு தெரியல. உங்க பெண் விடுதலை பெண் விடுதலையும் பேசுவாங்க, ஆனா அவங்க கட்சியில பாத்தீங்கன்னா ஒரே 1-2 தவிர வந்து பெண்களே இருக்க மாட்டாங்க. அதுவும் வந்து கனிமொழி அவர்களை வந்து உங்களோட சகோதரியா இருக்கிறாங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்குற அந்த ஐடியாலாம் இல்லை. அப்படியே வந்து இந்த ஆட்சியில பார்க்கணும், பெண்கள் சுதந்திரம், பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் மீதான அடக்குமுறை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி ரீசெண்டா ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அந்த அறிக்கையில 6999 போக்சோ கேஸ்கள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு தமிழ்நாட்டுல. அதை தாண்டி நூற்றுக்கணக்கான பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு தெரியும், அந்த கோவை மாணவிக்கு அந்த கொடூரம் தெரியும், இங்க அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன நடந்தது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதை பத்திலாம் ஒரு ஓரமா வச்சுட்டு, சரி, ஜென்ரலா திமுக கட்சிக்காரங்களாலே மக்கள் வந்து எப்படி பாதிக்கப்படுறாங்க, பெண்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். தெய்வ செயல்னு அரக்கோணத்துல ஒருத்தர் வந்து என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். அவர் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன ஒருவர் எனக்கு கல்யாணம் ஆகல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லூரி மாணவர்களை ஏமாற்றி அவர்களை வந்து தவறாக கட்சிக்காரர்களுக்கு பயன்படுத்தி இருக்கிறார். அந்த பெண் வந்து ஏகப்பட்ட காணொலியை வெளியிட்டாங்க, காவல்துறையில போய் புகார் செஞ்சாங்க. அப்படி இருந்துமே வந்து அவர் மேல எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இதுவே திமுகக்கு எதிராக ஒருத்தவங்க பேசுறாங்க பொது வெளியில, இப்ப நானே பேசுறேன்னு வச்சுங்க, நான் வந்து அந்த மாதிரியான ஒரு தவறை செஞ்சுட்டு நான் திமுகக்கு எதிராக பேசி என் மேல எந்த மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்கன்னு உனக்கு தெரியும். அதே போல என்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவாங்கன்னு தெரியும். திமுகவை சேர்ந்த ஒருவர் இந்த தவறை செய்தார் என்று ஒரே காரணத்துக்காக அவரை இன்னும் வெளில விட்டு வச்சிருக்காங்க. அந்த பெண்ணுக்கே வந்து மிரட்டல் விடுவிக்கிறாங்க. இந்த பெண் வந்து ஒரு ஆதாரத்தை வந்து காவல்துறையினர் இந்த மாதிரி இதான் ஆதாரம், என்னை வந்து அவன் வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏமாத்துறதுக்குன்னு போய் கொடுக்குறாங்க. அந்த ஆதாரத்தை அங்க பகுதியில் இருக்கிற காவல்துறை எடுத்துட்டு போய் திமுக ஐடி விங்கிட்ட கொடுக்குறாங்க. திமுக ஐடி விங்க அதை வந்து சமூக வலைதளத்துல போஸ்ட் பண்றாங்க. அப்படி போஸ்ட் பண்ணும்போது மக்களுக்கு, பெண்களுக்கு திமுக மேல எப்படி வந்து நம்பிக்கை வரும்? நான் வந்து பெண்களை லைக் பெண்கள் எப்படி வாக்களிப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம், இதெல்லாம் நடந்து முடிந்தது. இப்ப ரீசெண்டா வந்து வானூர்ல திமுக நிர்வாகி ஒருவர், அவர் வந்து திமுக கட்சியில வந்து மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாஸ்கரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஜல்லி மணல்லாம் வித்துட்டு வர்றார். வித்துட்டு வரும்போது அந்த பகுதியில வந்து பூ விற்கிற வந்து ஒரு பெண் இருக்காங்க, மாத்தி வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் போடுவாங்க அந்த மாதிரி வழக்குக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அவர் வந்து அந்த பெண்மணி வந்து ஒரு வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டும்போது இவர் வந்து ஜல்லி மணல்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ வந்து ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கு, பேசியிருக்காங்க. பேசியிருக்கும் போது அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு ஆகலைன்னு தெரியல எனக்கு.
செய்தித்தாளில் என்ன போட்டிருக்காங்கன்னா, எனக்கு திருமணம் ஆகலை, நீனும் வந்து கணவரை பிரிஞ்சிருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டுருக்காரு. இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுத்திருக்காங்க. அப்புறம் வந்து அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி பல்வேறு துன்புறுத்து, பாலியல் துன்புறுத்துக்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவர் பண்ணிட்டு அதை வீடியோ எடுத்து வச்சு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக அந்த பெண்களை வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் சித்திரவதைக்கு உட்படுத்திருக்காரு. இந்நேரம் வந்து இத அதிமுகவை சார்ந்த ஒருத்தவங்க பண்ணியிருந்தா இன்னைக்கு டிவி டிபேட்ல வந்து இதுதான் வந்து விவாதமா இருந்திருக்கும். இப்போ பொள்ளாச்சி வழக்குல இங்க இருக்கிற ஊடகங்கள், அப்புறம் வந்து அவர் நக்கீரன் கோபால் அவர்கள், அவங்களுக்கு தெரியும் எப்படி, எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வீடியோ போட்டிருப்பார். எப்படி பேசுறார், இந்த கொலகார பசங்க இப்படி பண்ணிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு கையை பேசிக்கிட்டே பேசுவார். அவர் உங்களுக்கு தெரியும் அவர் என்ன ஸ்டைல பேசுவாருன்னு சொல்லிட்டு 10 வீடியோ போட்டார். தெய்வ செயல் விஷயமாகட்டும், அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமாகட்டும், கோவையில் நடந்த அந்த கல்லூரி மாணவருக்கு கொடூரம் அது சம்பந்தமா இந்த விஷயம் சொல்லிருப்பாங்க, எத்தனை வீடியோ போட்டிருப்பார். இல்ல கவினை வந்து கொலை பண்ணாங்களா, அதுக்கு எத்தனை வீடியோ போட்டிருப்பார். ஸோ இவர்கள்லாம் வந்து திமுகக்கு ஆதரவாக இல்ல திமுக எதில் அரசு செய்ய முடியுமோ அதை தான் வந்து எடுத்துக்கிட்டு பேசுவாங்க. இப்ப எஸ்ஐஆரை பத்தி பேசுவாங்க, ஏன்னா அவர்களால் வந்து அதை வச்சு அரசு செய்ய முடியும், அதனால பேசுறாங்க. ஏன் இதை பத்தி வந்து இங்க இருக்கிற ஊடகங்கள் பேசலைன்னா, சோ நம்ம திமுக பத்தி பேசக்கூடாது, நம்ம திமுகவோட பேரோல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப கூட உங்களுக்கு ஒரு இஷ்யூ வந்துச்சு பாத்தீங்களா, அந்த பிரஸ் கிளப்ல இருந்து ஒருத்தவங்களை வந்து நீக்கிட்டுதா, அதை வந்து ஒரு பெரிய விவாதமா ஒரு பெரிய சமூக செயல்பாட்டாளர் மாதிரி அவனே ஒரு வந்து ஒரு திமுக சொம்பு, திமுக வந்து சொம்படிச்சிட்டு இருக்கான்.
ஆமா
அவன் திமுக சொம்படிக்கிறவன் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா காரர்கிட்ட, இப்ப நான் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா உங்களை சண்டை போட முடியுமா? நான் ஒரு யூடியூப் சேனல், நானும் மக்களுக்கு செய்தி தர்றேன்.
ஆமா
எனக்கு வந்து பிரஸ் கிளப்ல போய் ஜாயின் பண்ணி தான் மக்களுக்கு செய்தி தரணும் அவசியம் இல்லை. இங்க பிரஸ் கிளப்ல போய் ஜாயின் பண்றீங்கன்னா திமுக சொம்புன்னு அர்த்தம். மேக்சிமம் அங்க இருக்கிற ஊடகவியலாளர்கள்லாம் அப்படிதான் செயல்படுறாங்க. அவனை நீக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்கவங்கெல்லாம் வந்து அது வந்து பெரிய சமூக பிரச்சனை மாதிரி வந்து கையில எடுத்து பேசுறாங்க. தப்பு செஞ்சுட்ட சிங்காரம் சொல்றாங்க. அவர் பெரிய புடுங்கி, சரி உண்மையா சொல்றேன், அவர் எங்க வேலை செய்யணும் நம்மளுக்கு தெரியும், எங்கெங்க போனாரு என்னென்ன பண்ணாருன்னு நம்மளுக்கு தெரியும், ஓகேங்களா?
ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது அதை வந்து விவாதமா பண்றாங்க. ஷபீரை வந்து தப்பு தப்பா வந்து விமர்சனம் செஞ்சாங்க. ஷபீரை வந்து மதிக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர், அதை தாண்டி ஒரு நடுநிலை பத்திரிகையாளர், அதை விமர்சனம் செய்யறாங்க, அதை வந்து செய்தியாக்குறாங்க, அதை சமூக வலைதளங்கள்ல திமுக ஐடி இவங்க வந்து பேசுறாங்க. ஆனா இந்த விஷயத்த பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்கன்னா திமுக பேரோல இருக்கிறதால இதை பேச மாட்டாங்க. அதே போல திமுக ஆதரவு பத்திரிகையாளருக்கு ஒண்ணுன்னா, திமுக ஆதரவு பத்திரிகையாளருக்கு ஏதாவது ஒரு சம்பவம் யாரோ விமர்சனம் செஞ்சா கூடி வந்து லைக் என்ன மாதிரியான அவதூறு கருத்துக்களை தெரிவிச்சாலும் தெரிவிப்பாங்க. ஷபீர் அவர்களுக்கும் அதான் நடக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பாலியல் வழக்குலாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணுமே வந்து நடக்காது. வழக்கு பதிவு செஞ்சு வச்சிருப்பாங்க. கொஞ்ச நாள்ல வந்து அந்த பெண்ணை கூட்டு பேசுவாங்க, நீ வாபஸ் பண்றமா, பணம் கொடுக்குறேன், வேற எங்கேயும் போய் வெளில பேசாத அப்படின்வாங்க. மற்றபடி இந்த கேஸ் எல்லாம் வந்து இந்த திமுக அரசு மேல எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை.
சமீபத்தில் வந்து பீகார்ல நடந்த தேர்தலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வெற்றிக்கான காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, எதிரெதிர் துருவம் இருந்தாலும் வந்து கூட்டணியில வந்து ஒருங்கிணைச்சாங்க. சிராஜ் பாஸ்வானுக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் வந்து பிடிக்கலன்னா கூட பிஜேபி வந்து அதை வெற்றி பெறணும்னா இந்த மாதிரி ஒரு கூட்டணி வந்து இருந்தாதான் வந்து ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொன்னாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வந்து பிரிந்து போனவர்கள் வந்து மீண்டும் வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள வராங்க. இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்த திரு ஓபிஎஸ் வந்து என்ன சொல்றேன்னா, மீண்டும் வந்து இணைவோம், அதுக்கான ஒரு சூழல் வரும் அப்படின்னு சொல்றாங்க. மீண்டும் அதிமுக கூட்டணியில இருந்து பிரிஞ்சு போனவங்க இணைவாங்களா?
இல்ல, அவர்கள் இணையலாம். ஆக்சுவலி எடப்பாடி பழனிசாமி என்ன விஷயம்னா வந்து லைக் அவங்க வந்து கட்சியில இணைச்சிக்கலாம், பதவி கொடுக்கலாம், அதெல்லாம் தாண்டி அவர் தான் பொதுச் செயலாளர். அதுல வந்து அவர் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து சீட்டு கொடுக்கலாம், ஏன்னா கட்சியில நினைச்சுப்பாரா இல்லையான்னு சொல்லி தெரியல. அதே போல தினகரன் அவரும் ஒரு கட்சி வச்சிருக்காரு. ஏன் அவர் வந்து அதிமுக இணையணும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவர் சொந்தமா கட்சி வச்சிருக்காரு. ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து இணையத்துக்கான வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தேனி தொகுதி எனக்கு போட்டியில நிற்பாருன்னு நினைக்கிறேன். அவர் அதை கொடுக்கறதுக்கும் வந்து அவங்க ரெடியா இருப்பாங்க. சசிகலா அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்வார் நான் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் வந்து அதிமுகவுல வந்து ஒரு தலைவர் பதவியோ அவைத்தலைவர் பதவியோ இல்லை பொதுச் செயலாளர் பதவியோ போட்டியிடுவாங்களா இல்லை சேர்த்துக்குவாங்களா என்று நீங்க கேட்டா நான் வந்து இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதுக்கான காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட சில ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் கட்சியில வந்து என்னென்ன நடந்தது, எத்தனை கலைபரங்கள் நடந்தது, எத்தனை பேர் வந்து பிரிஞ்சாங்க, எத்தனை முறையை வந்து வழக்கு போட்டாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு கட்சி நடத்துறது சும்மா இல்லை. கொஞ்சம் பேர் வந்து கட்சியில இருந்து திமுகவுக்கு போவான், கொஞ்சம் பேர் பாஜகவுக்கு போவான். இன்னொரு பக்கம் வந்து பாஜகவோட ப்ரெஷர், இன்னொரு பக்கம் வந்து திமுகவோட ப்ரெஷர், இன்னொரு பக்கம் வந்து ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், இன்னொரு பக்கம் சசிகலா, இன்னொரு பக்கம் வந்து மீடியா எப்பொழுதும் தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருக்கும், இன்னொரு பக்கம் வந்து RSS அவங்க வந்து ஒரு அஜெண்டாவை கை வச்சுட்டு பக்கத்துல நிற்பாங்க. இதெல்லாம் தாண்டி எடப்பாடி அவர்களாக இருப்பது வந்து சுலபமான விஷயம்லாம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை திமுக வந்தா திமுக என்ற கட்சியை வந்து இந்நேரம் வந்து இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு செதறல் இருக்கும். இப்போ உங்களுக்கு வைகோ பிரிந்த போதும் எம்ஜிஆர் பிரிந்த போதும் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சரிவு வந்து திமுக ஏற்பட்டதோ அந்த மாதிரியான சரிவு வந்து தற்போதும் ஏற்பட்டிருக்கும். ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து அது ரொம்ப சாதுரியமா வந்து கையாண்டார். இப்போ ஓபிஎஸ் அவர்கள்லாம் அந்த கட்சி கழிச்சிட்டு போயிருப்பாரு, இல்லைன்னா வேற ஏதாவது கட்சியோட அணிஞ்சிருப்பார். எடப்பாடி பழனிசாமி வந்து அவருக்கு இருந்த சாதுரியத்தால அவருக்கு இருந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இதை பண்ணிட்டு இருக்காரு. ஓபிஎஸ் அவர்களை யூஸ் பண்ணிப்பாரு. ஓகேங்களா, நீங்க கட்சிக்கு வாங்க போட்டிடுங்க, உங்களுக்கு சீட்டு தரோம், இல்லை பாஜக நான் சீட்டு கொடுக்குறேன் அங்க வந்து போட்டிடுங்க, ஒண்ணு வந்து பலாப்பழ சேர்ந்துட்டே போட்டிடுங்க, அப்படி இல்லைன்னா தாமரையில போட்டிடுங்க, இல்லை அமமுக குக்கர் கொடுத்தாங்க அதில் போட்டிடுங்க. ஒருபோதும் வந்து அதிமுகவுக்கு வந்து சேர்க்க மாட்டாரு. அப்படி சேர்த்தாலும் வந்து ஒரு பெரிய பதவிகள்லாம் வந்து தரமாட்டார்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த மாதிரியான ஒரு பேச்சு வந்து நடந்துட்டு இருக்கு. அது வந்து டெல்லியில் இருக்கிற பாஜக தலைவர்கள் வந்து செஞ்சுட்டு இருக்குதா சொல்றாங்க. அது பொறுத்து வந்து தான் பார்க்கணும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்றமைக்கு நன்றி. நன்றி.